அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, திருநெல்வேலி சந்திப்பில் நடைபெற்று வர கூடுதல் நடைமேடை பணிகளை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த நடைமேடை பணிகள் பார்த்திங்கன்னா, ஏற்கனவே இருந்த கூட் செட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் இந்த புதிய பிளாட்ஃபார்ம் வந்து அமைச்சிட்ருக்காங்க. திருநெல்வேலி சந்திப்பை பொறுத்த வரைக்கும் டபுள் ட்ராக்கை கொண்டு வந்து இணைக்கிறதுக்கு கூடுதலான ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற அஞ்சு பிளாட்ஃபாரங்களையும் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கிற ட்ரெயின்களை கையாளுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ அதனால் கூடுதலான நடைமேடையை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நடைமேடையில் தடுப்பு சுவர் கட்டிட்டு அதுக்கு முன்னாடி இருக்கிற மண்ணை பூரா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டு பண்ணுற வேலையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருந்த கூட் செட்டு வந்து கங்கை கொண்டானுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஆயில் டெர்மினல் மட்டும்தான் திருநெல்வேலி சந்திப்பில் இருக்குது. மற்றபடி சரக்குகளை வந்து கங்கை கொண்டானில் கையா கையாளுறாங்க. ஸோ கங்கை கொண்டான் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கங்கை கொண்டானில் இருந்து நேஷனல் ஹைவே வெறும் எட்டு கிலோமீட்டர் தூரம் தான். அதனால் வண்டிகளை வந்து சரக்குகளை மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு இது பெரிய உதவியாக இருக்கும். இப்போ நீங்கள் கங்கை கொண்டான் ஸ்டேஷனை ரயில்வே ஸ்டேஷன் தான் நாம் இப்போ கடந்து போயிட்டுருக்கோம். இங்கே வந்து கூட் செட் வந்து செயல்பாட்டுக்கு வந்துருச்சு. அதுக்கான பில்டிங் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. ஸோ கண்டெய்னர்லாம் இறக்கியிருக்கிறாங்க. திருநெல்வேலி சந்திப்பை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஆயில் டெர்மினல் மட்டும்தான் செயல்பாட்டில் இருக்குது. ஸோ சரக்குகளை இங்கே தான் கையாளுறாங்க. அதை தொடர்ந்து அந்த கூட்செட்டு இருந்த இடத்துல தான் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா புதிய பிளாட்ஃபார்ம் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இதில் பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு லைன் இருக்குது, அதுக்கு அடுத்து ஒரு லைன். இப்போ வந்து பிளாட்ஃபாரத்துக்கான அங்கே ஒரு ட்ராக் வந்து போடுறதுக்கான ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இங்கே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ரெண்டு லைனும் லைனும் வந்து லோக்கோமோட்டிவ் வந்து நிறுத்தி வைக்கிறது, அதுக்கப்புறம் சரக்கு ரயில்களை வேகமாக கடந்து போக வைக்கிறது, இந்த மாதிரியான செ பயன்பாட்டுக்கு அந்த ட்ராக்குகளை பயன்படுத்துவாங்க. ஸோ அதனால் இந்த பாதையை இந்த இந்த ட்ராக்கை வந்து நல்லா வலுவான ஒரு பேஸ்மெண்ட்டில் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. பணிகள் சீரான வேகத்தில் நடைபெற்று வருது நண்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தென்காசிக்கு போகிற பாதையை வந்து தனியாகவும், வாஞ்சி மணியாச்சி சை வாஞ்சி மணியாச்சி சைட்லேருந்து வர்ற பாதையை இணைக்கிறதுக்கான பணிகளையும் பார்க்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தென்காசிக்கு போகிற வண்டிகள் நாகர்கோவில் அப் லைனில் போய் அதுக்கப்புறம் மாறி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது அவங்களுக்கு இடையூறாக இருக்கிறதுனால தனியாக ஒரு ஒரு ட்ராக் வந்து அமைச்சிட்ருக்காங்க. ஸோ அதுக்கான லேண்ட் லெவலிங்லாம் பண்ணிட்டாங்க. அதை நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா திருவள்ளுவர் ஈரடுக்கு மேம்பாலத்துக்கு கீழே இருக்கிற ஃபுட் ஓவர் பிரிட்ஜை வந்து ரிமூவ் பண்ணணும். அதோட பில்லர் வந்து மூணாவது ட்ராக் அமைக்கக்கூடிய அளவுக்கு இல்லை, ரொம்ப நெருக்கமான இடத்துல இருக்குது. மாநகராட்சியோட பர்மிஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் கான்ட்ராக்ட்காரர். கூடிய சீக்கிரம் அந்த பணிகளும் நடைபெறும். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாட்ஃபார பணிகள் முடிஞ்சால் மட்டும்தான் ரெண்டையும் கொண்டு வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முக்கியத்துவம் இந்த பிளாட்ஃபாரத்துக்கு தான். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா மண்ணை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற பணிகளை வந்து ஈடுபட்டிருக்காங்க. இப்போ இதுதான் அந்த ஃபுட் ஓவர் பிரிட்ஜ். ஸோ இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த நடுவில் ஒரு பில்லர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பில்லரை வந்து ரிமூவ் பண்ணணும். நிச்சயமாக இந்த இந்த பாலத்தையே வந்து மாற்றி அமைக்கக்கூடிய அளவுக்கான தான் ரெடி பண்ண முடியும். இந்த பாலமும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. பட் இதுக்கு என்ன பிளான் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியலை. இருந்தாலும் நண்பர்களே, இது இந்த இந்த பாலத்தை விட்டுட்டு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கிற வேலைகளை வந்து நடைபெற்று நடைபெற்று வருது. பாலத்தை ரிமூவ் பண்ணும்போது இதோடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியும். நிச்சயமாக இங்கே ஒரு ஃபுட் ஓவர் பிரிட்ஜு வந்து அவசியம் தேவை தான். ஏன்னா இந்த பக்கம் இருக்கிறவங்க அந்த பக்கம் போகிறதுக்கு ஃபுட் ஓவர் பிரிட்ஜு கண்டிப்பாக வேணும். பார்க்கலாம் இது எந்த மாதிரியான வடிவமைப்பை பெறுதுன்னு. இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த தென்காசிக்கு அமைக்கப்பட்டு வர தனியான லைனை வந்து பார்க்கலாம். ஸோ இங்கேயும் பார்த்திங்களா லேண்ட் லெவலிங் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சைடு பேரிகார்டெல்லாம் அமைச்சிட்டாங்க. கூடிய சீக்கிரம் இதோட ட்ராக் லெவல் ட்ராக்கு லேயிங் பணியை ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அது தொடர்ந்து சிக்னல் பாக்ஸ் எல்லாமே வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. சிக்னலோடைய ஒர்க்கு வந்து நடைபெற்று வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொல்ல மறந்துட்டேன், திருநெல்வேலி சந்திப்பில் இருக்கிற எல்லா சிக்னலையும் வந்து அவங்க புதிய சிக்னலுக்கு வந்து மாற்றுற பணிகளையும் ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா ட்ராக் சேஞ்ச் ஆகும்போது அதோடைய சுவிட்ச் லைனும் சேஞ்ச் ஆகும். அதனால் முழு சிக்னலையும் வந்து மாற்றி அமைக்கிற பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.